கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவின் அன்பு சொந்தங்களே, கிறிஸ்து பிறப்பு காலத்தில் இந்த நாளுக்கு தேவையான அருட்கொடைகளும் ஆசீர்வாதமும் கிருபைகள் நன்மைகளும் உங்கள் வாழ்வில் குறைவில்லாமல் கிடைக்க உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். நம்பிக்கை கடவுளுடைய கொடை, கடவுளால் எல்லாம் ஆகும் என்று நம் உள்ளத்தில் ஏற்படுகின்ற உறுதி, கடவுள் எனக்கு துணையாக இருக்கின்ற பொழுது எல்லாம் எனக்கு சாத்தியம் என்கின்ற நம்மை வழி நடத்துகின்ற ஒரு உந்துதல். இந்த நம்பிக்கை என்பது என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது எபிரேயர் புத்தகம் 11:1 நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்கின்ற உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றி ஐயமற்ற நிலை என்று சொல்லப்படுகிறது. சந்தேகம் இல்லாமல், சலனம் இல்லாமல் எல்லாம் கைகூடும் என்று சொல்லி நம்புவதே நம்பிக்கை. நம்முடைய அன்றாட வாழ்விலே நம் எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கின்றது. ஆனால் அந்த நம்பிக்கை ஒரு சில நேரங்களிலே தளர்ந்து போகின்றன. எப்படி என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, சீடர்கள் இயேசு மீது நம்பிக்கை வைத்தார்கள். ஆனால் அவர்கள் கடலிலே பயணிக்கின்ற பொழுது, புயல் எழும்புகின்ற பொழுது, தண்ணீர் படகை நிறைக்கின்ற பொழுது அவர்கள் பயந்து போனார்கள். அச்சத்தினாலே அலற ஆரம்பித்தார்கள். இயேசு எழுந்து என்ன சொன்னார்? நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் ஐயம் கொண்டீர்கள் என்று சொல்வார். அப்படின்றால் நம்பிக்கை தளர்ந்து போக சூழ்நிலைகள் நம் வாழ்விலே ஏற்படும். நம் வாழ்வில் ஏற்படுகின்ற துன்பங்கள், துயரங்கள் அல்லது இழப்புக்கள், இறப்புக்கள், நோய்கள், கஷ்டங்கள், இவையெல்லாம் நம்முடைய நம்பிக்கையை குலைக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த சூழ்நிலையிலும் நாம் கடவுள் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கின்ற பொழுது கடவுளுடைய அற்புதமான கொடைகளை பெற முடியும். ஏனெனில் எபிரேயர் 11:6 சொல்லப்பட்டிருக்கின்றது, நம்பிக்கையினால் அன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க முடியாது என்று சொல்லப்படுகிறது. கடவுளுக்கு உகந்தவர்களாய் நாம் மாறுகின்ற பொழுது யோவான் புத்தகம் 11:42, நீ நம்பினால் மகத்துவமான காரியங்களை காண்பாய் என்று சொல்வார். நம் நம்பிக்கையோடு இருக்கின்ற பொழுது இந்த உலகம் கண்களை விரிக்கும் அளவிற்கு இந்த உலகத்தால் நடக்க முடியாது என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் கடவுள் நிகழ்த்தி கொடுப்பார். நூற்று தலைமை நோக்கி உன் நம்பிக்கை பெரிது, நீ விரும்பிய பெண் நடக்கட்டும். கானானிய பெண்ணை நோக்கி கடவுள் சொன்ன வார்த்தை, தொழுநோயாளியை நோக்கி கடவுள் சொன்ன வார்த்தை, உன் நம்பிக்கையின் பிரகாரம் உனக்கு நடக்கட்டும் என்று சொல்லி நாம் நம்பினால் மகத்துவமான காரியங்களை காண்போம். இந்த நம்பிக்கையின் வழியாக நமக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதம் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது யோவான் புத்தகம் 1:12 சொல்கின்றது, கடவுள் மகனாகிய இயேசு கிறிஸ்து நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொள்பவரே கடவுளுடைய பிள்ளைகளாக உரிமையை பெறுகிறார் என்று சொல்வது. கடவுளுடைய பிள்ளைகளாய் நாம் மாற்றப்படுகின்றோம். கடவுளுடைய அன்பு குழந்தைகளாய் நாம் மாற்றப்படுகின்றோம். இரண்டாவதாக யோவான் தன் திருமுகத்தை சொல்கின்ற பொழுது, நம்பிக்கையோடு இருப்பவர்கள் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. கடவுளிடம் பிறந்தவர்கள் உலகை வெல்வார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அப்படின்றால் கடவுளிடமிருந்து பிறந்திருக்கணும் என்றால் கடவுளுடைய ஆசீரும் கடவுள் அருளும் கிருபையும் பெற்ற மக்களாய் நாம் மாறுகின்றோம். 1 யோவான் 5:13 படிக்கின்ற பொழுது நம்பிக்கை கொள்பவர்கள் நிலை வாழ்வு உண்டு என்று சொல்லப்படுகிறது. நிலை வாழ்வு என்பது என்ன என்று பார்க்கின்ற பொழுது ரோமர் புத்தகம் 6:23 நிலை வாழ்வு என்று கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்கின்ற வாழ்வு. கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்கின்ற நாம் கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்கின்ற பொழுது நமக்கு கிடைக்கின்ற வாக்கியம் என்ன? 2 கொரிந்தியர் 5:17 புது படைப்பாக மாற்றப்படுகின்றோம். நம்முடைய பழைய மனித இயல்பு களைந்தெறியப்படுகின்றது. யோவான் புத்தகம் 15:5 படிக்கின்ற பொழுது மிகுந்த கனி கொடுக்கக்கூடிய, பலன் கொடுக்கக்கூடிய வாழ்வாக நம்முடைய வாழ்வு மாற்றப்படுகின்றது. யோவான் புத்தகம் 15:7 படிக்கின்ற பொழுது நாம் விரும்பி கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லப்படுகிறது. நாம் கடவுளோடு இணைந்து வாழ்கின்ற பொழுது கடவுளுடைய ஆவியால் இயக்கப்படுகின்ற மக்களாக இருப்போம். கடவுள் ஆவியால் இயக்கப்படுகின்ற பொழுது 1 கொரிந்தியர் 5:17 ஆவியானவர் எங்குண்டோ அங்கு விடுதலை உண்டு. நமக்கு விடுதலை வாழ்வு, நிலை வாழ்வு உண்டு. ஆக நம்பிக்கை நமக்கு நிலை வாழ்வை பெற்றுக் கொடுக்கிறது. நிலை வாழ்வு நமக்கு இறைவனுடைய ஆசீரை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாய் மாறுகின்றது. இத்தகைய அருள் வாழ்வு வாழ நாம் என்ன செய்ய வேண்டும்? கடவுளுடைய அரியணையை நம்பிக்கையோடு அணுகி வர வேண்டும். எபிரேயர் புத்தகத்தில் 4:17 சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆண்டவருடைய திருவடியை நம்பிக்கையோடு நாடி வர வேண்டும். அதை தான் எபிரேயர் புத்தகத்திலே 12:2 படிக்கின்ற பொழுது நம்பிக்கை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம் என்று சொல்லப்படுகிறது. நம் வாழ்வில் நாம் கடந்து போகின்ற ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம் கண்களை ஆண்டவர் மீது பதிய வைத்து அவரோடு இணைந்து வாழ முயற்சிப்போம். அப்படி ஆண்டவரோடு இணைந்து வாழ்கின்ற பொழுது நம் வாழ்விலே இறைவனுடைய அருட்கரம் நமக்கு கிடைக்கும். அதை தான் இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லி காட்டுகின்றது. நற்செய்தியிலே தொழுநோயாளி இயேசுவை நோக்கி பார்க்கின்றார். இயேசுவின் பாதத்திலே வந்து விழுந்து முழந்தாள் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பிக்க, நீர் விரும்பினால் என்னை குணமாக்க உம்மால் கூடும் என்று சொல்லி தன் நம்பிக்கை முழுவதுமாக இயேசுவின் மீது வைக்கின்றார். இயேசுவே, இந்த துன்பங்கள், இந்த புறக்கணிப்புகள், உடல் வேதனை, மனவேதனை, இந்த சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்ட எல்லா விதமான சோர்வுகள் அனைத்திலும் வந்து உன்னால் எனக்கு சுகம் கொடுக்க முடியும் என்று சொல்லி, நீர் விரும்பினால், நீர் சித்தம் கொண்டால் நடக்கும் என்று சொல்லி கேட்கிற பொழுது, விரும்புகிறேன் சுகமாக என்று சொல்லி இயேசு சுகம் கொடுப்பதாக அமைந்திருக்கிறது. இதான் நம்பிக்கையுடைய முழு வெளிப்பாடு. நாமும் ஆண்டவரை அணுகி வர வேண்டும். ஆண்டவர் நம்மை முழு ஒப்புக் கொடுத்து என் வாழ்வில் நான் கடந்து போய் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகள், எதிர்ப்புகள், ஏமாற்றங்கள், கஷ்டங்கள், கண்ணீர், போராட்டங்கள், வேதனை, அழுகை, அங்கலாய்ப்பு, புறக்கணிப்பு, இவை அனைத்திலும் இருந்து என் தேவன் என்னை காக்க வல்லவர், எனக்கு விடுதலை கொடுக்க வல்லவர் என்று சொல்லி, தெய்வமே நீர் விரும்பினால் உம்முடைய சித்தமாயின் இந்த துன்பக்களத்திலிருந்து எனக்கு விடுதலை தாரும் என்று சொல்லி இயேசு கெத்செமனேயில் ஜெபித்ததை போல நாமும் ஜெபிக்க ஆரம்பிக்கின்ற பொழுது நம் மீது பரிவு கொண்ட கடவுள், நம் தேவைகளை அறிந்திருக்கின்ற கடவுள், நாம் படுகின்ற கஷ்டங்களை கண்ணீரையும் கண்ணோக்கி பார்க்கின்ற கடவுள் தன் அன்பு கரத்தை நீட்டி நம் விசுவாசத்தின் பொருட்டு நீ நம்பிய பிரகாரம் உனக்கு நடக்கட்டும் என்று சொல்லி நமக்கு விடுதலையும் சுகத்தையும் கொடுப்பார். ஆகவே இந்த நாளிலே நம்பிக்கை கேட்போம். ஆண்டவருடைய கொடையாக நம்பிக்கையின் வழியாக இயேசுவை ஏற்றுக்கொள்வோம், இயேசுவை அறிக்கையிடுவோம், இயேசுவின் பாதத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். விடுதலையும் சுகவாழ்வும் பெற்ற மக்களாயிருப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் நிறைவை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.
விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. கலங்காதே திகையாதே விசுவாசியே, கலங்காதே திகையாதே விசுவாசியே. கல்வாரி நாயகன் கைவிடாரே, கல்வாரி நாயகன் கைவிடாரே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே.